மார்ச் மாதம் 18ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவரே என் ஆயர், எனக்கு ஏதும் குறையில்லை. பசும்புல் வெளிமீது என்னை அவர் இளைப்பாறச் செய்வார். அமைதியான நீர்நிலைகளுக்கு என்னை அழைத்துச் செல்வார். அவர் எனக்கு புத்துயிர் அளிப்பார். தம் பெயருக்கேற்ப என்னை நீதி வழி நடத்திடுவார். மேலும் சாவின் நிழல் சூழ் பள்ளத்தாக்கில் நான் நடக்க நேர்ந்தாலும் நீர் என்னோடு இருப்பதாலே தீங்கிற்கும் அஞ்சிடேன். உம் கோலும் நெடுங்கழியும் என்னை தேற்றும். என்னுடைய எதிரிகளின் கண்முன்னே எனக்கு ஒரு விருந்தினை ஏற்பாடு செய்கின்றீர். என் தலையில் நறுமண தைலம் பூசுகின்றீர். எனது பாத்திரம் நிரம்பி வழிகின்றது. உண்மையாகவே என் வாழ்நாளெல்லாம் உம் அருள் நலமும் பேரன்பும் என்னை பிடை சூழ்ந்து வரும். நானும் ஆண்டவரின் இல்லத்தில் நெடுநாள் வாழ்ந்திருப்பேன். திருப்பாடல் 23. அப்பா, திருப்பாடல் ஆசிரியர் தாவீதோடு இணைந்து கொண்டு எங்கள் நல்ல ஆயரை, எங்களை தோளில் தூக்கி சுமக்கிறவரை, பசும்புல் வெளிமீது எங்களை இளைப்பாறச் செய்து அமைதியான நீர்நிலைகளுக்கு எங்களை அழைத்துச் சென்று எங்களுக்கு புத்துயிர் கொடுக்கின்ற எங்கள் நல்ல தகப்பனே, தாழ் பணிந்து தென்றலிட்டு வணங்கி நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம். இந்த நாளை கொடுத்து இந்த நாள் முழுவதும் உடைய கண்ணின் மணி போல எங்களை பாதுகாத்து எங்களை பராமரித்து எல்லா விதமான தீங்கிற்கும் எல்லா விதமான அச்சத்திற்கும் எங்களை விலக்கி பாதுகாத்த உம்முடைய தயவுக்காக உம்முடைய இரக்கத்துக்காக நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் ஐயா. நீர் எங்களுக்காக செய்ய முடிந்து செய்யாமல் விட்டது என்ன அப்பா? ஒவ்வொரு நாளும் எங்களுடைய வாழ்நாளை கூட்டி கூட்டி கொடுக்கின்றீர். நாங்கள் எவ்வளவுதான் பாவம் செய்து உம்முடைய அன்பை விட்டு உம்முடைய இரக்கத்தை விட்டு வெகு தொலைவில் சென்றாலும் உம்முடைய பேரன்பு உம்முடைய பேரிரக்கமும் எங்களை தாங்கி பிடிக்கிறது, எங்களை வழிநடத்தி கொண்டிருக்கிறது. உம்முடைய தயவு எங்களை நடத்தி கொண்டிருக்கிறது. எங்களுக்கு முன்பதாக சென்று ஒவ்வொரு நாளும் பாதையை விசாலமாக்குகின்றீர். நாங்கள் நடக்க வேண்டிய பாதை எங்களுக்கு காட்டி கொடுக்கின்றீர். உம்முடைய இரக்கமுள்ள கண்களை என் மீது வைத்து நாங்கள் நடக்க வேண்டிய வழியை நீர் காட்டுகின்றீர். எங்களை கண்ணோக்கி எங்களுக்கு அறிவுரை கூறுகின்றீர். எங்களுக்கு தாயும் தகப்பனும் ஆலோசகரும் நண்பனும் உறவுமாயிருக்கின்றீர். எங்கள் வாழ்க்கைக்கு உற்ற துணையாளராய் எங்களை உம்முடைய நீதியின் வலது கரத்தினால் பற்றி பிடித்து என்னாலும் எப்போதும் எங்களோடு இருக்கிற இம்மானுவேலாய் உம்மை வெளிப்படுத்துகின்றீர். ஆமாண்டவரே, இந்த உலகத்திற்கு நீர் வந்தது உலகம் முடிவு வரையும் என்னாலும் நீர் எங்களோடு கூட இருப்பதற்காக இம்மானுவேலாய் என்றென்றும் எங்களோடு வாழ்கின்றவராய், எங்கள் இருதயத்தில் உமது கோவிலை நிறுவுகிறவராய், உம்முடைய பிரசன்னத்தை எங்கள் இருதயத்தில் நிறுவுகிறவராய் ஒவ்வொரு நாளும் நீர் எங்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றீர். உம்முடைய பிரசன்னம் எங்களோடு இருப்பதற்காக, எங்களோடு நீர் தங்கி வாழ்வதற்காக நன்றி அப்பா. இதோ எங்களுடைய இருதயம் நீர் தங்கி வாழும் ஆலயம் என்பதை உணர்ந்து இந்த இருதயத்தை உமக்கு படைக்கிறோம். உயிருள்ள பலியா எங்கள் உடலையும் உள்ளத்தையும் ஆன்மாவையும் படைக்கிறோம்.
கடவுளுக்கு உங்களை உகந்த தூய உயிருள்ள பலியாய் ஒப்பு கொடுங்கள், அதுவே நீங்கள் செலுத்தும் உள்ளார்ந்த வழிபாடு என்ற அந்த வார்த்தையின் பிரகாரம் அப்பா எங்கள் உடலை தருகிறோம், உள்ளத்தை தருகிறோம், எங்கள் ஆவி ஆன்மாவை தருகிறோம், எங்களுக்கு உண்டான யாவற்றையும் தருகிறோம் ஐயா. உம்முடைய விலையேற பெற்ற மகா பரிசுத்தமுள்ள ரத்தத்திற்கு எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். உம்முடைய விலையேற பெற்ற பரிசுத்தமுள்ள ரத்தத்திற்கு இதோ இந்த இரவு வேளையில எங்களை காணிக்கையாய் ஒப்பு கொடுக்கிறோம். எங்கள் உடல், உள்ளம், ஆன்மா, பலவீனங்கள், சோர்வுகள், அசதிகள், இன்றைய நாள் முழுவதும் நாங்கள் அனுபவித்திருக்கிற ஆசீர்வாதங்கள், பரலோக பூலோக ஆசீர்வாதங்கள், நாங்கள் சந்தித்த மனிதர்கள், நாங்கள் பெற்றுக்கொண்ட எல்லா விதமான சந்தோஷமான தருணங்கள், எங்களுடைய பலவீனங்கள், எங்களுடைய வலிகள், எங்களுடைய வியாதிகள், நாங்கள் அனுபவித்த பாடுகள், நிந்தைகள், அவமானங்கள், ஏமாற்றங்கள், தோல்விகள் யாவற்றிற்காகவும் நன்றி அப்பா. ஒவ்வொரு சூழ்நிலையிலும் எங்கள் பரலோக தகப்பனீர் உடனிருப்பதற்காக நன்றி. எந்த சூழ்நிலையிலும் எங்களை விட்டு கொடுக்காமல், சாத்தான் கரத்திலோ மனிதன் கரத்திலோ உலகத்தின் தீமைக்கோ எங்களை விட்டு கொடுக்காமல் எங்களை நீர் பாதுகாப்பதற்காய் உமது குன்றின் மேல் எங்களை நிலைநிற்க செய்வதற்காய் நன்றி அப்பா. உம்முடைய அன்பையும் உம்முடைய இரக்கத்தையும் உம்முடைய காருண்யத்தையும் ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு நீர் வெளிப்படுத்தி கொண்டிருப்பதற்காய் நன்றி தகப்பனே. இருதயத்தின் ஆழத்திலிருந்து நீர் பரிசுத்தர், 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 உம்மை போல ஒரு தெய்வம் இல்லை, உமக்கு நிகர் ஒருவரும் இல்லை என்று சொல்லி உம்முடைய உயரிய நாமத்தை, உன்னத நாமத்தை, ஆராதிக்கப்படத்தக்க நாமத்தை, எல்லா புகழ்ச்சிக்கும் எல்லா துதிக்கும் எல்லா ஆராதனைக்கும் உரிய நாமத்தை உயர்த்தி பாடுகிறோம் ஐயா. சிங்காசனத்துல வீற்றிருக்கின்றவரே, ஒருவரும் சேரக்கூடாத ஒளியில சேருகின்றவரே, தாவீதின் திறவுகோலை உடையவரே அப்பா, ஒருவரும் பூட்டக்கூடாதபடி திறக்கிறவரும் ஒருவரும் திறக்கக்கூடாதபடி பூட்டுகிறவருமாயிருக்கிற சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, சகலத்தையும் புதிதாக்குகிறவரே, நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், உம்மை மகிமைப்படுத்துகிறோம், உம்முடைய நாமத்தை உயர்த்துகிறோம் ஐயா. ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே உம்முடைய சன்னிதானத்தில் நாங்கள் வரும் பொழுதெல்லாம் நாங்கள் இருப்பது போல நீர் எங்களை ஏற்றுக்கொள்கிறபடினால் நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் ஐயா. எங்களுடைய பாவங்கள் செந்நிறமாயிருந்தாலும் எல்லாவற்றையும் வெண்பனி போல மாற்றுகிறவர் அப்பா. உம்முடைய பரிசுத்த ரத்தத்தினால் எங்களை கழுவி நீர் தூய்மைப்படுத்துகிறீரே, எங்களை நீதிமானாய் மாற்றுகிறீரே, உம்முடைய சன்னிதானத்துல வந்து நிற்கும்படிக்கு எங்களை தகுதியுடைய மகனாக மகளாக மாற்றுகிறீரே, உம்முடைய ரத்தத்தினால் எங்களை நீதிமானாக்குகிறீரே அப்பா. உலகம் அனைத்திற்கும் கழுவாயாக கொடுக்கப்பட்டிருக்கிற உம்முடைய பரிசுத்த ரத்தத்தினால ஒவ்வொரு நாளும் எங்களை முத்திரையிடுகிறீரே. அந்த ரத்தத்தினால உண்டாகிற பாதுகாப்பை எங்களுக்கு கொடுக்கிறீரே, எங்கள் குடும்பத்திற்கு கொடுக்கிறீரே. உமக்கு நன்றி அப்பா. இந்த இரவு வேளையில இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காகவும் மகளுக்காகவும் நன்றி. அவர்கள் பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதங்களுக்காகவும் கூட நன்றி ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் அப்பா காலத்தின் நாட்களில் நீர் எங்களோடு கூட பேசுகின்றீர். உம்முடைய வார்த்தை, உம்முடைய உயிருள்ள வார்த்தை, இருபக்கம் வெட்டக்கூடிய எந்த வாளினும் கூர்மையான உம்முடைய வார்த்தை எங்கள் இருதயத்தை ஊடுருவி பாய்ந்து அப்பா உம்மை போல ஒவ்வொரு நாளும் எங்களை உருமாற்றுகிற உம்முடைய வார்த்தை புது படைப்பாய் அழியா வித்தாகிய உம்முடைய வார்த்தையினால் எங்களை புது படைப்பாக்குகிறீரே, உமக்கு நன்றி அப்பா. இதோ இன்றைய நாளிலும் கூட உம்முடைய வார்த்தையின் வழியாக அப்பா நீ இரக்கமுள்ள தெய்வம் என்பதை மீண்டும் எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறீர் ஆண்டவரே. அப்பா அந்த விபச்சாரத்தில் பிடிபட்ட பெண்ணை அப்ப அந்த பரிசேயர்கள் உம்மண்டை இழுத்து வந்த பொழுது அப்பா இதோ திருச்சட்டத்திற்கேற்ப இவர் கல்லால் எறிந்து கொல்லப்பட வேண்டும் என்று அவர்கள் எல்லாரும் தீர்ப்பிட்டு குற்றம் சுமத்த முற்பட்ட பொழுது நீரோ இரக்கத்தோடு அந்த மகளை கல் நோக்கி பார்த்தீர். உங்களில் பாவம் இல்லாதவர் முதலில் இப்பெண் மேல் கல் எறியட்டும் என்று சொல்லி அந்த மகளை பாவமுடி பரிசுத்த அன்புனால, பரலோக அன்புனால, மன்னிக்கும் அன்புனால இதோ அந்த மகளை நீர் மீட்டு கொண்டீர் ஆண்டவரே. இதோ நான் தீர்ப்பிடவில்லை அம்மா, இதோ நீ நானும் உன்னை தீர்ப்பிடவில்லை, இதோ நீ போய் பாவம் செய்யாதே என்று சொல்லி அப்பா நீர் ஆறுதல் தந்து, நீர் தேறுதல் தந்து, நீர் உம்முடைய பிரசன்னத்துல இளைப்பாறுதல் தந்து உம்முடைய இருதயத்தில் அவளுக்கு இடமுண்டு என்பதை அந்த மகள் உணரச் செய்த அந்த மகளை நீர் அனுப்பினீரே அப்பா. இந்த வேளையில நாங்களும் கூட உம்முடைய பாதத்துல வருகிறோம் ஆண்டவரே. நாங்களும் கூட குற்றம் உள்ளவர்கள், பலவீனம் உடையவர்கள், விழுந்து கிடக்கிற பாவிகள். ஆனாலும் கூட அப்பா ஒவ்வொரு முறையும் நாங்கள் உம்முடைய சன்னிதானத்துல வரும் பொழுது மகளே மகனை இனி பாவம் செய்யாத, இனி பாவம் செய்யாதே என்று சொல்லி நாங்கள் இருப்பது போல எங்களை ஏற்று உம்முடைய மார்போடு சேர்த்து அணைத்து எங்களை மன்னிக்கிறீரே, உமக்கு நன்றி அப்பா. அப்பா நாங்கள் கூட அநேக நேரம் இந்த பரிசேயர்களைப் போல அப்பா எங்கள் கண்ணில் இருக்கிற பெரிய மரக்கட்டை விட்டு விட்டு எங்கள் சகோதர சகோதரிகளுடைய கண்களில் இருக்கிற தூசியை நாங்கள் பார்த்து அவர்கள் பாவிகள் என்று குற்றமிடுகிறோம். அவர்கள் பாவிகள் என்று பட்டம் கட்டி அவர்களை புறம் தள்ளுகிறோம். சமுதாயத்தில் புறம் தள்ளப்பட்ட நிலையில, கைவிடப்பட்ட நிலையில, ஒதுக்கப்பட்ட நிலையில, சமுதாயத்தின் ஓர விளிம்பில் எத்தனையோ சகோதர சகோதரிகள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் ஆண்டவரே. சமுதாயம் அங்கீகரிக்கப்படவில்லை, சமுதாயம் அடையாளம் காணப்படவில்லை, சமுதாயம் இன்னும் பாவி என்று பட்டம் கட்டி என்னை வெறுத்து ஒதுக்குகிறது என்று சொல்லி குற்ற உணர்வுகளோடு, பாவ பழி உணர்ச்சிகளோடு ஆண்டவரே உம்மால் அன்பு செய்யப்படுவேனா என்ற ஒரு ஏக்கத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற சகோதர சகோதரிகளை உடைய இரக்கத்திற்கு நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அப்பா நாங்கள் இந்த பரிசேயர்களைப் போல தீர்ப்பிடாமல் தீர்ப்பிடக்கூடிய மனநிலையிலிருந்து விடுதலை பெற்று அப்பா நாங்கள் உம்மை போல் இரக்கமுள்ளவர்களாக, காருண்யம் உள்ளவர்களாக வாழ எங்களுக்கு சொல்லித்தாரும் ஆண்டவரே. அப்பா இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் நீர் கனிவாய் கண்ணோக்கி பார்க்கும்படி ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். வாழ்க்கையின் போராட்ட சூழ்நிலைகள், வாழ்க்கையில் எப்பக்கமும் நெருக்கப்படுகிற சூழ்நிலை, உடல் அளவில் உள்ளதளவில் ஆவிக்குரிய வாழ்க்கையில் போராட்டம், குடும்ப வாழ்க்கையில் போராட்டம், வியாதியோடு போராட்டம், சொல்ல முடியாத சமுதாய தீமைகளினால் போராட்டம். அப்பா நண்பர்கள் கைவிட்டு விட்டார்கள், நம்பின மனிதர்கள் கைவிட்டு விட்டார்கள், சூழ்நிலை கைமாறி போனது, நான் விரும்பியது போல காரியங்கள் வாய்க்கவில்லை, நான் விரும்பியது போல ஏற்ற வேளையில என்னுடைய காரியங்கள் நடக்கவில்லை என்பதற்காக ஆண்டவரே நான் உம்மை கேள்வி கேட்டிருக்கிறேன், உமக்கு எதிராக எழுந்திருக்கிறேன் என்று சொல்லி குற்ற உணர்வோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற சகோதர சகோதரிகளை உம்முடைய இரக்கத்திற்கு ஒப்புக் கொடுக்கிறோம் ஐயா. இந்த ஜெபத்துல இணைந்து ஒவ்வொரு நாளும் கண்ணீரோடு வேதனையோடு தன்னுடைய துக்கங்களையும் பாரங்களையும் அறிக்கையிட்டு எனக்கு விடுதலை கிடைக்குமா என்ற சோர்வோடு அப்பா நம்பிக்கையோடு காத்து கொண்டிருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் நோக்கி பார்ப்பீராக. உம்முடைய பரலோகத்தினுடைய பலகணிகள் திறக்கப்படுவதாக, ஆசீர்வாதத்தின் மழை ஊற்றப்படுவதாக, ஆசீர்வாதத்தை தடை பண்ணுகிற எல்லா விதமான சாத்தானுடைய கட்டுகளும் பாவக்கட்டுகளும் மரணக்கட்டுகளும் பில்லி சுனிய கட்டுகளும் எல்லா குடும்பங்களிலிருந்தும் தனிப்பட்ட மனித வாழ்க்கையிலிருந்தும் வேறறுக்கப்படுவதாக. உம்முடைய ரத்தத்தின் வல்லமையினாலும் உம்முடைய வார்த்தையின் வல்லமையினாலும் பரிசுத்த ஆவியானுடைய அக்கினியின் வல்லமையினாலும் அப்பா நீர் சுட்டெரித்து நிர்மூலமாக்குவீராக. இருதயத்துல சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் விரும்பி தேடுகிற அப்பா சமாதானத்தையும் நீர் தருவீராக. இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் அவர்கள் எண்ணங்களோடு ஏக்கங்களோடு எதிர்பார்ப்புகளோடு கவலை கண்ணீரோடு அப்பா ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எனக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள், குடும்ப சமாதானத்திற்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள், திருமண வாழ்க்கைக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள், குழந்தை பாக்கியத்திற்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள், வேலை வாய்ப்பிற்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள் என்று பல்வேறு ஜெபங்களை ஜெப விண்ணப்பங்களை எங்களுக்கு முன்பதாக வைத்திருக்கிற ஒரு ஒரு சகோதர சகோதரிகளை உம்முடைய இரக்கத்திற்கு ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. உம்முடைய தெய்வீக அன்பு, உம்முடைய தெய்வீக பிரசன்னம் ஒவ்வொருவரையும் ஒவ்வொரு மகனையும் மகளையும் ஆசீர்வதிக்கட்டும். உம்முடைய பிரசன்னம் தங்கட்டும். இந்த ஜெபத்துல அப்பா இரவு வேளையில படுத்து உறக்கம் வர முடியாமல் உறங்க முடியாமல் அதிகாலை எழுந்தால் பிரச்சனைகளை எப்படி சந்திப்பது, தேவைகளை எப்படி சந்திப்பது, பெற்றோர் பிள்ளைகளுடைய தேவைகளை எப்படி நிறைவேற்றுவது, கடன்காரனுக்கு எப்படி பதில் சொல்வது என்று பல்வேறு கவலை கண்ணீரோடு உறங்கச் செல்லுகிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் நிறைவான சமாதானத்தால நம்பிக்கையினால அப்பா அவர்களை நிரப்பி இந்த இரவு நேரம் முழுவதும் நிம்மதியாய் உங்க மடியில தகப்பனுக்குரிய உம்முடைய அன்புல நம்பிக்கை வைத்து நிம்மதியான உறக்கத்தை கொடுத்து ஆசீர்வதிங்கப்பா. அப்படியாக இந்த இரவு நேரம் முழுவதும் நாங்கள் உம் மடியில நிம்மதியாய் படுத்துறங்கி மீண்டும் அதிகாலை வேளையில புதிய ஆற்றலும் புதிய பலனும் பெற்று தொடர்ந்து நாங்கள் உம்மோடு பயணிக்க எங்களை ஆசீர்வதிங்க, எங்களை வழிநடத்துங்க. ஒப்பு கொடுத்திருக்கிற ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களை, ஒப்பு கொடுத்திருக்கிற ஒவ்வொரு மன்றாட்டுகளை, துதிகன மகிமை ஆராதனைகளை இருந்தவரும் இருக்கிறவரும் சர்வல்லவரும் ஆகிய உம்முடைய பரிசுத்த நாமத்திற்கு ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இஜெப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.